ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு சமாதானம் வழங்கும் இன்றைய செய்தி, என் ஜனம் அறிவில்லாமல் சங்காரம் ஆகிறார்கள், அதாவது அழிந்து போகிறார்கள். ஓசியா நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே இதை நீங்கள் வாசிக்கலாம். கரூர் நகரத்திலே இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் இரண்டு நாட்களுக்கு முன்பாக நடந்தது. அது நகரமா அல்லது நரகமா என்ற அளவிற்கு ஒரு மரண ஓலத்தை நாம் செய்திகளிலே பார்த்தோம். இதற்கு யார் காரணம்? அவர்கள் காரணம், இவர்கள் காரணம், அரசு காரணம் என்று குற்றப்படுத்துகிறார்கள். வேதம் சொல்கிறது, என் ஜனம் அறிவில்லாமல் சங்காரமாகிறார்கள், அழிந்து போகிறார்கள். கற்றுக் கொடுக்க வேண்டிய பெற்றோர்களுக்கும் அறிவு இல்லை, கற்றுக்கொள்ள வேண்டிய பிள்ளைகளுக்கும் அறிவு இல்லை. அதனால் இவர்கள் அழிந்து போய் கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்று இந்த வசனம் சொல்லுகிறது. யாரை பார்க்க போகிறீர்கள்? எங்கே போகிறீர்கள்? நாம் பார்க்க போகிறவர் யார்? நாம் நமக்கு அது அவசியமா? அவர்கள் கூட இருப்பது யார்? ஞானிகளா, அறிவாளிகளா, புத்தரா, இல்லை காந்தியா, ஞா ஞானியா? அப்படிப்பட்டவர்களை தேடி ஓடுகிறீர்களே, நீங்கள் அழிவை தேடி ஓடுகிறீர்கள் என்ற ஞானம் உங்களுக்கு இல்லையா என்று இங்கு கர்த்தர் தீர்க்கதரிசி மூலமாக கேட்கிறார். நீதிமொழிகள் நாலு ஏழிலே ஞானமே முக்கியம், ஞானத்தை சம்பாதி, எதை சம்பாதித்தாலும் புத்திமதியை சம்பாதித்துக்கொள். என் ஜனம் புத்தி இல்லாமல் அறிவை இழந்து சங்காரமாகிறார்கள், அழிவை தேடிக்கொள்கிறார்கள். எவ்வளவு அவலமான நிலை என்று பாருங்கள். பெற்றோர்களே, பிள்ளைகளே, நீங்கள் படித்திருக்கலாம், பட்டம் பெற்றிருக்கலாம், உலக அறிவு உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் தேவ ஞானமும் அறிவும் உங்களுக்கு இல்லை என்றால் இப்படிப்பட்ட சங்காரம் இனிமேலும் நடக்கும். இப்பொழுதாவது மனம் திரும்புங்கள். பெற்றோர்களே, பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். பிள்ளைகளே, பெற்றோர்களோட வார்த்தைக்கு செவி கொடுங்கள். அவலம் என்னவென்றால், தாயும் பிள்ளையும் இந்த விபத்திலே மரித்திருக்கிறார்கள். இந்த கொடுமையை எங்கே சொல்வது? ஆகையால் கர்த்தர் எச்சரிக்கிறார், மனக்கண்கள் திறக்கட்டும், அறிவை சம்பாதியுங்கள். ஆமென்.